கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு. தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். நாம் தீமையை விட்டு விலகாமல் நன்மை செய்து கொண்டிருக்கலாம். நாம் தீமையை விட்டு விலகி நன்மை செய்யும் பொழுது நாம் என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். ஆமோஸ் ஐந்து பதினைந்திலே வாசிக்கிறோம், நாம் தீமையை வெறுத்து நன்மையை விரும்ப வேண்டும் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் தீமையை வெறுக்கிறவர்களாக இருக்க வேண்டும், நன்மையை விரும்ப வேண்டும். ரோமர் ஏழு இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்து கொண்டிருக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினாறிலே வாசிக்கும்போது, தீமை செய்களுடைய பேரை பூமியில் இராமல் அற்று போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது என்று. நாம் தீமை செய்கிறவர்களாய் இருக்கும்போது கர்த்தருடைய முகம் நமக்கு விரோதமாக இருக்கிறது. தீமை துன்மார்க்கனை கொல்லும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நீதிமொழிகள் பதினொன்று பத்தொன்பதிலே வாசிக்கும்போது, நாம் தீமையை பின்தொடரும் போது மரணத்துக்கு ஏதுவாய் இருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருக்க வேண்டும். நன்மையை பின்பற்றுவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாமல் நாம் நன்மை செய்வர்களாய் இருக்க வேண்டும். நாம் தீமைக்கு தீமையை சரிக்கட்டாமல் தீமையை நன்மையினாலே வெல்ல வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைந்திலே வாசிக்கிறோம், ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் தீமைக்கு தீமை செய்யாமல் யாவருக்கும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாட வேண்டும். நீதிமொழிகள் பதினேழு பதிமூன்றிலே வாசிக்கிறோம், நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் நன்மைக்கு தீமை செய்யும் பொழுது தீமை நம் வீட்டை விட்டு நீங்காது என்று பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்கு பதினேழு பதினெட்டு பத்தொன்பதிலே வாசிக்கும் போது சவுல் தாவீதை பத்து சொல்கிறார், நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன். நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய். கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை. ஆம் பிரியமானவர்களே, சவுல் தாவீதுக்கு தீமையை செய்தான், தாவீது சவுலுக்கு நன்மை செய்தான் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு நன்மைக்கு பதிலாக தீமை செய்யலாம். ஆனால் நாம் தீமையை விட்டு விலகி நாம் நன்மை செய்ய வேண்டும். யோவான் ஐந்து இருபத்தி ஒன்பதிலே வாசிக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது பிரேத குழியில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழின் படி தீமையை விட்டு விலகி நாம் நன்மை செய்யும்போது என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.